அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து பதிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் எது போன்ற செடிகள் மரங்கள் வளர்க்கலாம், என்னென்ன செடிகள் மரங்கள் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே தெரிஞ்சுக்கணும். ஒரு வீடு அப்படின்னாவே அதில் positive energy plus negative energy ரெண்டும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ ஒரு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கணும், நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாக இருக்கணும். அப்போ ஒரு வீட்டில் பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை நம்ம எப்படி நம்ம மேனுவலாக நம்ம வந்து நம்ம சரி செய்யலாம் அப்படின்னா, இந்த செடிகளை வளர்ப்பதன் மூலம், அதன் மூலம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகமாக நம்ம கொடுக்க முடியும். அப்போ ஒரு வீட்டில் சரியான செடிகள், குறிப்பிட்ட செடிகளை நம்ம வளர்க்கும் பொழுது அந்த வீட்டில் ஒரு பணம் ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறத உருவாக்க முடியும், பிரச்சனைகள் அப்படிங்கிறத குறைக்க முடியும். ஒரு வீட்டில் வந்து குறிப்பாக அந்த காம்பவுண்ட் வால் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இடத்துல, நம்மளுடைய காம்பவுண்ட் வாலாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டு காம்பவுண்ட் வால் இல்லாத வீட்டில் வீட்டை சுற்றி ஒரு மினிமம் ஒரு இருபது அடி சுற்றளவில் வீட்டில் முருங்கை மரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடாது சார். அந்த முருங்கை மரம் வீட்டில், அதுவும் குறிப்பாக அந்த கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம், முருங்கை மரம்லாம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அப்போ முருங்கை மரம் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கிறது, வீட்டில் பனை மரம் அப்படிங்கிறது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. பனை மரம் எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் இருக்கக்கூடாது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு மரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எருக்கல மரம். ரொம்ப பேர் தவறுதலாக புரிஞ்சுக்கிறீங்க, எருக்கல மரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், வீட்டுக்கிட்ட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எருக்கல மரம் எக்காரணத்தை கொண்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவே கூடாது. இந்த மூன்று மரங்களும் வீட்டுக்கு பக்கத்தில் எக்காரணத்தை கொண்டு இருக்கவே கூடாது. எருக்கல மரமோ முருங்கை மரமோ பனை மரமோ எக்காரணத்தை கொண்டு வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு தீங்கு அப்படிங்கிறது வீட்டுக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்களில் வளர்க்குற, அதுவும் சிவ ஆலயங்களில் வளர்க்குற வன்னி மரம், வில்வ மரம், ருத்ராட்ச மரம் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரங்கள்லாம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. அதாவது கோயிலில் இருக்க வேண்டிய மரங்கள். வீட்டுக்கு பக்கத்தில் வில்வ மரமோ வன்னி மரமோ ருத்ராட்ச மரங்களோ இது மாதிரி மரங்கள் கண்டிப்பாக எக்காரணத்துக்கு கொண்டும் வீட்டுக்கு பக்கத்தில் வளர்க்கக்கூடாது. அப்போ வீட்டுக்கு பக்கத்தில் எது மாதிரி மரங்கள் சார் வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடகிழக்கு பொதுவாகவே வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது வாஸ்து ரீதியாக பள்ளமான மூலை, தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது உயரமான மூலை. அப்போ வடகிழக்குனா வடக்கும் கிழக்கும் தான் வடகிழக்கு ரெண்டு சந்திக்கிற இடம். அப்போ வடக்கு திசையும் பள்ளம் தான் மேற்கு திசையை ஒப்பிடும் பொழுது, அதே மாதிரி தெற்கு திசையை ஒப்பிடும் பொழுது வடக்கு திசை அப்படிங்கிறது தெற்கு திசையை ஒப்பிடும் பொழுது பள்ளம், மேற்கு திசையை ஒப்பிடும் பொழுது கிழக்கு திசை அப்படிங்கிறது பள்ளம். அப்ப இந்த வடக்கும் கிழக்கும் பகுதி எப்பயுமே பள்ளமாகத்தான் இருக்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்சமே வடகிழக்கு பள்ளம் அப்படின்னு சொல்றோம். அப்ப வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் எக்காரணத்தை கொண்டும் உயரமான மரங்கள் வளர்க்கக்கூடாது. அந்த இடத்த நம்ம நம்ம உயரம் பண்ணக்கூடாது. பள்ளமா இருக்கிறது எப்பவுமே பள்ளமாக தான் இருக்கணும். அப்ப அதிகபட்சம் ஒரு அஞ்சு அடிக்கு குறைவான மரங்கள் அப்படிங்கிறது இந்த வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் வளர்க்கணும்.
தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் எப்பயுமே உயரமான மரங்களை வளர்க்கலாம். அது அஞ்சு அடிக்கு மேலே உயரமாக வளரக்கூடிய மரங்கள் எதாக இருந்தாலும் வளர்க்கலாம். ஆனால் குறிப்பாக நான் மேலே குறிப்பிட்ட சில மரங்களை மட்டும் வீட்டுக்கு பக்கத்தில் வளர்க்கக்கூடாது. அப்போ நல்ல மரங்கள் எந்த மரங்களை சார் நல்லா வளர்க்கறது மூலம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்க முடியும், ஒரு வீட்டில் சுபிட்சம் அப்படிங்கிறது உண்டாகும், செல்வம் வளம் பெருகும், பிரச்சனை நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் துளசி அப்படிங்கிறது சூப்பராக வளர்க்கலாம், கற்றாழை வளர்க்கலாம், அதே மாதிரி மருதாணி அப்படிங்கிறது வளர்க்கலாம், மூங்கில் செடி அப்படிங்கிறது வளர்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சங்குப்பூ அப்படிங்கிறது சூப்பராக வளர்க்கலாம், தொட்டாச்சினிங்கி செடி அப்படிங்கிறதெல்லாம் வளர்க்கலாம். இது இது போன்ற அதே மாதிரி இந்த ஆண் செடிகள் பெண் செடிகள் அப்படிங்கிற செடிகளை நம்ம சம அளவில் வளர்க்கும் பொழுது, பூச்செடிகளை வளர்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும், பண ஈர்ப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அப்போ பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய அந்த ஆண் செடிகளும் பெண் செடிகளும் சம அளவில் எப்படி ஒரு செடியை பார்த்தோம்னா இது ஆண் செடி பெண் செடி அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, செடிகளில் பூக்கிற பூ அப்படிங்கிறது மஞ்சள் கலர்லையோ அல்லது வெள்ளை கலர்லையோ பூ பூக்குதுன்னு வச்சுக்கோங்க. மஞ்சளும் வெள்ளை கலர்ல எந்த செடிகள்லாம் பூ பூக்கிறதோ அது ஆண் செடிகள். அதே மாதிரி வேற கலர்ல எந்த கலர்ல பூ பூத்தாலும் அந்த செடிக்கு பேர் பெண் செடி அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆண் செடிகள் அந்த பூச்செடிகளும் பெண் செடிகளும் சம அளவில் ஒரு வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வீடு அப்படிங்கிறது நாலாம் இடம் அப்படின்னா வீடுன்னு அர்த்தம். லக்னத்தில் இருந்து நாலாம் இடத்து அதிபதி யாரோ அவர் தான் உங்களுக்கு வீடு நிலம் சொத்து சேர்க்கைக்கு யோகமான காரகன். அப்ப அவர் தான் உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு யோகத்தை கொடுக்க போறார். அப்போ ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு செடிகள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப நம்ம ஒரு வீட்டுல ஒவ்வொருத்தவங்களுக்கும் நாலாம் இடத்து அதிபதியுடைய செடிகளை வளர்ப்பது அப்படிங்கிறது சிறப்பு. பொதுவாகவே இந்த நவ கிரகங்கள் நம்ம ஜாதக ரீதியா நீசம் பெற்ற கிரகங்கள், பகை பெற்ற கிரகங்கள், அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எதுவோ அந்த கிரகங்களுடைய செடியை எக்காரணத்து கொண்டு வீட்டில் வளர்க்கக்கூடாது. நமக்கு நல்ல யோ ஏன்னா அந்த கிரகங்களுக்குரிய செடியை நம்ம வளர்க்குறோம்னா அதற்கான அந்த கிரகத்தை நம்ம இயக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ பிரச்சனையை கொடுக்குறவங்க நம்ம போய் நம்ம கூட வச்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? மேலும் மேலும் பிரச்சனைகள் வளர்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், நம்மளுடைய உச்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தை நம்முடைய செடிகளை வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது சிறப்பு. ஒவ்வொரு இடத்திலும் எந்த செடிகளை வளர்த்தாலும் அந்த செடிகள் ஐந்து அடிக்கு உயரமாக வளரக்கூடிய செடிகளை என்றால் அதில் மேற்கும் தெற்கும் தான் வளர்க்கணும். அஞ்சு அடிக்கு கம்மியாக வளரக்கூடிய செடிகள் எதுவாக இருந்தாலும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் வளர்க்கும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும், ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உண்டாகும். வாழ்க்கையில ஈஸியாக நம்ம ஜெயிக்கிறோம். இது போன்ற ஒரு அற்புதமான தகவலோடு அடுத்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அஸ்ட்ரோ வாஸ்து சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.